TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். Top 10 cracker shop in Sivakasi 2025. So இந்த வீடியோவில் நம்ம எந்த லிஸ்ட்டையும் வந்து ஷேர் பண்ணலை, ஜஸ்ட் உங்களுடைய ஃபீட்பேக்ஸை தான் வந்து நம்ம கேட்குறோம். 2024ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் கிராக்கர் சம்மந்தமாக எக்கச்சக்கமான வீடியோக்கள், ஷாப் டூர், டெஸ்டிங் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. கஸ்டமர்ஸுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா எந்த வீடியோவை பார்க்குறது, எந்த ஷாப்பில் வாங்குறது அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, பெய்டு ப்ரொமோஷன், அப்படி இல்லைன்னா வந்து அவங்க வியூஸுக்காக போடுறது, சம்மந்தமே இல்லாத நிறைய யூடியூப் சேனல்ஸ் கிராக்கர்ஸை பற்றி போடுவாங்க சீசன் சமயத்தில். அவங்களுக்கு அது கிராக்கர்ஸை பற்றி தெரியுதோ இல்லையோ, பட் வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதை பார்க்குற வியூவர்ஸுக்கு வந்து மிகப்பெரிய கன்ஃபியூஷன் தான் கடைசியில் கிடைச்சிது அப்படின்னு சொல்லணும். அதே மீறி 2024ல் ஆன்லைனில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டர் போட்டிருப்பீங்க. அப்படி ஆர்டர் போட்ட ஷாப்பில் இந்த ஷாப் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, கஸ்டமர் சப்போர்ட் வைஸும் சரி, குவாலிட்டி, ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரீசனபிளாக இருக்குது. 2025லேயும் வந்து நான் கண்டிப்பாக இந்த ஷாப்பில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? அதாவது 2024ல் பர்ச்சேஸ் பண்ணவங்க நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து இந்த வீடியோ செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் யார் நிறைய ஷாப்ஸு, ஒரே ஷாப்ஸை யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி அதையும் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், 2024ல் எந்த கிராக்கர் ஷாப் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தது, நீங்கள் எந்த ஷாப்பை வந்து ரெஃபர் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.